கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில காமெடி நடிகராக அறிமுகமான robosankar அதுக்கப்புறம் முன்னணி ஹீரோக்களோடு படங்களையும் நடிச்சு அசத்தியிருக்காரு. இவரோட மகளான இந்திரஜாவும் விஜய் நடிச்ச பிகில் படத்துல பாண்டியம்மா கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் கார்த்திக் அதிதி நடிச்ச வெறுமன் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. ரீசெண்டா இவங்களுக்கு கார்த்திக் என்பவரோடு திருமணமும் நடந்துச்சு. சென்னையில பிரம்மாண்டமா நடந்த ரிசப்ஷன்ல பிரபலங்கள் பலரும் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாங்க. இவங்களோட திருமணத்துல நடந்த சில சர்ச்சையான நிகழ்வுகளும் அந்த டைம் சோசியல் மீடியாவில் பேசு பொருளா மாறுச்சு. இது பத்தி பேசின இந்திரஜா, பிரபலமா இருக்கிறதால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. என்னோட திருமண நிச்சயத்துல அப்பாவுக்கு உதட்டுல முத்தம் கொடுத்தேன், அதையும் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அதே போல ரிசப்ஷன்ல என்னோட அம்மாவும் என்னோட கணவரும் மேடையில டான்ஸ் ஆடினாங்க. அப்போ என்னோட கணவர் அம்மாவுக்கு கன்னத்துல முத்தம் கொடுக்க நினைச்சாரு. அப்போ அவங்க திருமணதால உதட்டுல பட்டுடுச்சு. இதை பார்த்த பலரும் அக்காவுக்கு இப்படி முத்தம் கொடுக்கலாமான்னு அநாகரிகமா கமெண்ட் செஞ்சிருந்தாங்க. இது கூட பரவாயில்ல, நானும் என்னோட கணவரும் இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி சீக்கிரமே விவாகரத்துன்னு பதிவிட்டிருக்காங்க. திருமணமான ஒரே மாசத்திலேயே எப்போ விவாகரத்துன்னு கேட்கறாங்க. இது மாதிரியான கமெண்ட் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி உங்களால இப்படி கேட்க முடியுது? உங்களோட குடும்பத்துல ஒருத்தருக்கு இப்படி நடந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்கன்னு ரொம்ப உருக்கமா பேசியிருக்காங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.